திமுக தேர்தல் வாக்குறுதியாக தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என அறிவிக்கப்பட்டது. இதனை நம்பி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் திமுகவிற்கு வாக்களித்தனர். ஆனால் ஆட்சிக்கு வந்து மூன்றரை ஆண்டுகள் ஆகியும் இது தொடர்பாக திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனை முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கோரிக்கை முடிந்து விடாமல் அவ்வப்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்ற பிறகு வழங்கப்படும் பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூன்று ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்திட தமிழக அரசு ஒரு குழு அமைத்து அறிவிப்பு வெளியிட்டது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியான பழைய ஓய்வூதிய திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதற்கு மாற்றாக புதிய ஓய்வூதிய முறை குறித்து பரிந்துரை அளிக்க அதிகாரிகள் குழு அமைத்ததற்கு பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு எத்தகைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தலாம் என்பது குறித்து பரிந்துரைப்பதற்காக இ ஆ ப அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தலைமையில் மூன்று உறுப்பினர்களை கொண்ட குழுவை அமைத்தும் அரசு ஆணையிட்டிருக்கிறது. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தாமல் தவிர்ப்பதற்கான ஏமாற்று வேலைதான் இக்குழு என்பதில் ஐயமில்லை. மத்திய அரசுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதலே புதிய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த திட்டத்தின்படி அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியம் கிடைக்காது என்பதால் அந்த முறையை மாற்றிவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று கடந்த இருபது ஆண்டுகளாக அரசு ஊழியர்கள் போராடி வருகின்றனர். ஆனால் கடந்த இருபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆட்சி செய்து வரும் அரசுகள் ஏதேனும் ஒரு காரணத்தை கூறி அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தாமல் மறுப்பதையே வாடிக்கையாக கொண்டிருக்கின்றனர். மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அறிவிக்கப்பட்டு வரும் ஏப்ரல் மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்ற முழக்கங்களும் போராட்ட எச்சரிக்கைகளும் அதிகரித்து வருகின்றன. அவற்றிலிருந்து கவனத்தை திசை திருப்புவதற்காகவும் அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் ஏமாற்றுவதற்காகவும் தான் இப்படி ஒரு வல்லுநர் குழுவை திராவிட மாடல் அரசு அமைத்திருக்கிறது. இன்றைய நிலையில் இந்தியாவில் ராஜஸ்தான், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், பஞ்சாப், கர்நாடகம், இமாலய பிரதேசம் ஆகிய ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த மாநிலங்கள் அனைத்தும் தமிழ்நாட்டை விட மிகவும் மோசமான நிதிநிலை கொண்ட மாநிலங்கள் தான். அதேபோல் மத்திய அரசும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு நினைத்தால் நடப்பு மாதத்தில் இருந்தே பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த முடியும். ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த அரசுக்கு மனம்தான் இல்லை. பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து பரிந்துரைப்பதற்காக குழு அமைக்கிறோம் என்று காலம் கடத்துவது தமிழக அரசுக்கு புதிது அல்ல.
கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாகவே இத்தகைய நாடகத்தை தமிழக ஆட்சியாளர்கள் தொடர்ந்து அரங்கேற்றிக் கொண்டுதான் இருக்கின்றனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் ஆண்டுகளில் தீவிரமடைந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதம் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட இருந்ததை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து பரிந்துரைக்க இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரியில் இ ஆ ப அதிகாரி சாந்தா ஷீலா நாயர் தலைமையில் குழு ஒன்றை அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா அமைத்தார். இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் முடிந்து ஜெயலலிதா அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்து காலமாகும் வரை அந்த குழு அதன் பணியை தொடங்கவில்லை. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி மூத்த இ ஆ ப அதிகாரி டி எஸ் ஸ்ரீதர் தலைமையில் மீண்டும் ஒரு வல்லுநர் குழு இதே காரணத்திற்காக அமைக்கப்பட்டது. அந்த குழு அதன் கோரிக்கையை இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தாக்கல் செய்தது. ஆனால் அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டம் கனவாகவே தொடர்ந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலின் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த மு க ஸ்டாலின் கடந்த நான்கு ஆண்டுகளை கடத்திவிட்டும் இப்போது குழு அமைக்கும் பழைய நாடகத்தை தூசி தட்டி அரங்கேற்றியுள்ளார். தமிழக அரசால் அமைக்கப்பட்டிருக்கும் குழு தமிழ்நாட்டில் எத்தகைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தலாம் என்பது குறித்து அதன் அறிக்கையை தாக்கல் செய்ய ஒன்பது மாதம் அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. அந்த ஒன்பது மாத காலக்கெடு முடிவடையும் நிலையில் அதற்கான கெடு மேலும் மூன்று மாதங்களோ ஆறு மாதங்களோ நீட்டிக்கப்படும். அதற்குள்ளாக திமுக அரசின் பதவிக்காலமும் நிறைவடைந்துவிடும். அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கடந்த காலங்களைப் போல ஏமாற்றம் தான் மிஞ்சும். பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து பரிந்துரைப்பதற்காக குழு அமைப்பதெல்லாம் ஏமாற்று வேலைதான். எனவே குழு அமைக்கும் திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழக அரசு நேரடியாக செயல்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் தமிழ்நாடு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஏற்கனவே அறிவித்ததை போன்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை எதிர்க்கட்சியாக்குவர் என்பது உறுதி. இவ்வாறு அன்புமணி ராமதாஸ் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.